புகாரியில வந்தா நாங்க நம்புறோம், முஸ்லிம்ல வந்தா நாங்க நம்புறோம், வேற எந்த ஒன்றும் கொண்டு வர வேண்டாம். குர்ஆன்ல இருக்குதா நம்புவோம், புகாரியில வருதா நம்புவோம். சரி, நாங்களும் நம்புறோம், நீங்களும் நம்புற. இந்த புகாரி இமாம் ஹிஜ்ரி 194ல பிறந்தாங்க. அவங்களோட உஸ்தாது யாரு தெரியுமா? இமாம் அஹ்மத் இப்னு ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. அவங்களோட உஸ்தாது யாரு தெரியுமா? இமாம் ஷாஃபிஈ ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. அவங்களோட உஸ்தாது யாரு தெரியுமா? இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. மாலிக் இமாம் ஹிஜ்ரி 93ல பிறந்தாங்க. சஹாபாக்கள் வாழும் காலத்துல பிறந்தாங்க. இவங்க படிச்ச இல்மு சஹாபாக்களுடைய இல்மு. சஹாபாக்களிடத்துல கை கால் மடிச்சு இருந்து இல்ம படிச்சாங்களே, அவங்க தான் மாலிக் இமாம் உஸ்தாதுமார்கள். ஹிஜ்ரி 194ல பிறந்த இமாம் புகாரி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கண்டதில்ல, சஹாபாக்களில் ஒருவரையாவது கண்டதில்ல. தாபிஈன்கள்ல ஹிஜ்ரி 194 வரையில யாரையுமே பார்க்கல. இந்த புகாரி இமாம் 100க்கு 100 நம்பிக்கையானவங்க. புகாரியில வந்தா நாங்க எடுப்போம் என்று உங்களுக்கு குர்ஆன்ல வந்ததா அல்லது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்தார்களா? இந்த புகாரி இமாமை நீங்க நம்புறதுக்கு என்ன காரணம்? இல்ல அந்த கால உலமாக்கள் அவ்வளவு பேர். உலமாக்களை பத்தி பேசாதவங்க பிளீஸ். உலமாக்கள் எங்கட? உங்களுக்கு குர்ஆனும் ஹதீஸும் மட்டும். உலமாக்களை பத்தி பேச வேண்டாம். அதே உலமாக்கள் தான் குத்துபு நாயகத்தை ஏற்றுக்கொண்டார்கள், அதே உலமாக்கள் தான் ஷாது நாயகத்தை ஏற்றுக்கொண்டார்கள், அதே உலமாக்கள் தான் ரிஃபாய் நாயகத்தை ஏற்றுக்கொண்டார்கள். அப்ப நீங்க புகாரியை பின்பற்ற வானம் என்று சொல்றீங்களா? புகாரி இமாம் எங்கட தலைக்கு மேல, நாங்க பின்பற்றுவோம். உங்களுக்கு புகாரி ஷரீஃப் எடுக்கிறதுக்கு தகுதி இல்லை. காரணம், புகாரி இமாம நீங்க குர்ஆன்ல எனக்கு பின்னால கடைசியாக ஹிஜ்ரி 190க்கு பிறகு முஹம்மது இப்னு முஹம்மது இஸ்மாயில் புகாரி என்றொருவர் வருவார், அவரை நம்புங்க என்று குர்ஆன்ல சொல்லவும் இல்லை, ஹதீஸ்ல சொல்லவும் இல்லை.